ஆண்டவருடைய திரு இந்த இது அதிகால வேளையிலே நம்மையே இறை பிரசனத்தில் அர்ப்பணிப்போம் நற்கருணைநாதர் நம்ம ஒருவரையும் தாங்குகின்ற தேவனாக நம்மை அழைத்து வந்து தன்னுடைய அன்பு பிள்ளைகளாய் அரவணைக்கின்ற இத்தருணத்தில் முழந்தால் படையிட்டு நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் ஒப்பு கொடுப்போம் வாரத்தின் முதல் நாளில் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் நம்முடைய திட்டங்கள் எண்ணங்கள் சுபங்கள் மன்றாட்டுக்களை இறைவா உம்முடைய அற்புதமான கரங்களில் அரவணைத்து வழிநடத்தியுமே என்று சுபித்திடுவோம் அதிகாலையில் நாம் மன்றாடுகின்ற ஒவ்வொரு காரியத்தையும் இறைவனுடைய அருள் கிருவையில் இணைத்திடுவோம் தூய சிறுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீத்தெல்லும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய அவையாரின் பெயராலே ஆமே புகழுக்குரிய தூய்மை மேகு நர் கருணைக்கீ எல்லா ஆராதனையும் புகழ் மாட்சியும் ஒன்றும் La calem Aradhanayum Pugarla

இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் வாக்கு மனிதரானார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் இரே உம்முடைய திருவைற்றின் கனி ஆகிய இயேசுவும் பேறு பெற்றவரேதோ எங்கள் இழப்பின் வேண்டுகோள் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகின்றோம் ஆமே தாழ் பணிந்து இந்த திருசூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் மாற்றி உள்ளாவதாக தொடக்கத்தில் போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் என் இயேசுவே என்பம் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திரு ஹயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துக்களுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திருதிய பாதத்தில் அர்ப்பணித்து சுபித்திடுவோம் இயேசுவன் திருநிறுதியமை எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தார்கள் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை அசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தார்களும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தரலும் ஆமேன் செம்மன் துயரலானதுடைய நவநாளில் நாம் ஒன்றிணைந்து சுபித்திடுவோம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருள் அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மன் தூய அருளானந்தர் துணை நாடி மன்றாடுகின்றோம் அவரது பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மறித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வேன் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வேன் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உன்பது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகிறோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உம்மை தேடி வந்துள்ளோம் பாவியிலாகிய எங்களுக்காக பரம தந்தையிடம் மன்றாடும் நாங்களும் உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக தேட இறைவனை மன்றாடும் உம்மை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசீர்வதேயும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரலானது வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காக நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக இறைவா எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் மனக்கவலையை நீ நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக உமை எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக உமை போட்டும் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக போற்றுகின்றோம் தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மை தினங்களுக்காய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் துயரலானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரலானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி இரளமான நன்மைகளை பொழிய வேண்டும் என்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மன்றாடுவோம் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் துயரலானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் செம்மன் தூய அருளானன்லால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறை வளர செம்மன் தூய அருளானந்தரைப் போன்று ஆர்வமுடன் உழைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருளோம் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களையும் ஆசீர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் அமைதிக்காகவும் வழிதான திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் பக்தர்கள் அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தை குழந்தை வரத்தையும் நம்பிக்கை நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உமை மன்றாடுகிறோம் உடல் மன நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம் அவர்கள் அனைவர் மீதும் முது கருணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வின் நலம் பெற வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டரலாம் இந்நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் இறைவா உம்மை மண்டாடுகிறோம் செம்மன் தூய அருளான வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாக சமர்ப்பிப்போம் இதோ புதிய இல்லிடம் புதிய நிலம் புதிய வேலை வாய்ப்பின் ஆசிர்வாதங்களை கேட்டு மன்றாடுகின்ற வேலைகளை வளமையான வாழ்வை தர செழுமை கிடைத்திட வேண்டுமென்று சிபித்திடுவோம் திருமண ஆசிர்வாதத்துக்காய் மண்டாடுகின்ற பிள்ளைகள் குடும்பத்தில் அன்பு அமைதி சமாதானத்தால் ஒன்றிணைந்து வாழவும் தொலைத்திடவும் வேண்டுமென்று சிபித்திடுவோம் குழந்தை பாக்கியத்திற்காக மன்றாடுகின்ற தம்பதியர்கள் தடைகள் நீங்கி இறைவனுடைய ஆசிரால் கருவில் குழந்தையின் ஆசிர்வாதம் கிடைத்திட வேண்டுமென்று சிபித்திடுவோம் புதிய வேலைவாய்ப்பு புதிய எதிர்காலத்தில் காய் திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறவருடைய எதிர்காலத்தையும் ஆசீர்வாத திரளும் முதியவர்கள் மூத்தவர்கள் மருத்துவமனையில் இருக்கின்றவர்களுக்காக கொண்டாடுவோம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பருகு உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரோம் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்கு ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே

கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க எங்கள் அன்பு தந்தையே என் மண்ணில் நற்சீதி போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்த்தெடுக்க செம்மன் துயரலானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாயத்தில் வேண்டுமென்று செம்மன் துயரானந்தன் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆய் கதேசு கிறிஸ்து வழியாக விரைஞ்சி மன்றாடுகின்றோம் நோயாளிகளையும் வந்திருக்கின்ற செபம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உங்களோடு இருப்பாராக இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக உடல் நோயால் வருந்தோம் நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஓமேன் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இறக்க மிகுந்த ஆண்டவரே நீரிப்புலகில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து நோயாளிகளுக்கு அற்புதமாக நர் அளித்தீரே உடல் மன நோயால் மருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் நாங்கள் உள்ளம் புறமும் குணம் பெற்றவர்களாக விளங்கிட அருள் தாரும் ஆமீன் அண்டவராக இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்கிவனவாக ஆண்டவரே உமது திருப்பெயரில் மகிமை இவர்கள் விலங்கு செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதியும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற மறை சாட்சியான செம்மன் துயரானதனுடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே உங்களுடைய உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாக இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக ஆமை விழந்தால் படியிடுவோம் புயர்வர் சாந்த பணிந்தேப்போம் பழைய மோரைகள் அனைத்தோட மாறேவ பெருங்க போதிய വാണവർഗ്ഗമളിത്തീരേ ഇനി തന്നകത്തെ കൊണ്ടോവി മന്റാണുപ இறைவா இந்த வியப்புக்குரிய தேவிகரட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவியங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றேன் தூய மறைபொருளை வணங்கடாங்க வரும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் துணர்ந்த வகையில் அருள் புரிவீராக தந்தையாக இருவனோடு தூயாவில் ஒன்று பெல் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உமை மன்றாடுகின்றோ ஆசீர்வதியாம் தேசிர்வநிய சீராயசிர்விய ஆசீரம் எம் ஆசிரிய ஆசிரியம் எம்மீர்விய ஆசீர்வதியாம் நேமை ஆசீர்வதிய ஆசீர்வதியாம் என்னை ஆசிர்வனியம் ஆசீர்வதியாம் நேமை ஆசீர்வதியள் நிறுவதேவன் போற்றி அவதம் தீர் போற்றி அவர் மகனே மகனேசு போற்றி போன்றி அவர் அன்பே போற்றி அருள் தீர் தோய போற்றி அவ தம் I'm